கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு பதினேழிலிருந்து சீக்கிரமாய் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து முடிப்போம்.
ஆகாப் எலியாவை நோ கண்டபோது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான்.
ம் ஆ ஆ ம்
அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள்.
ஆ ம் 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 ம்
இப்போதும் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைத்தையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்று நானூற்று ஐம்பது பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான்.
ம் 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 ஆ ம்
அப்படியே ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான்.
ம் ம் சரி, கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா அந்த காரியங்களை விளக்கி கடந்து போகிறேன். இஸ்ரவேல் தேசத்துல ஆகாப் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? ராஜ்யபாரம் செய்து கொண்டு இருக்கிறார்.
பண்ணிக்கொண்டு
அப்படி ராஜ்யபாரம் செய்து கொண்டு இருக்கும்போது இந்த ஆகாப் தேவனை தொழுது கொள்ளுகிற தேவ மனிதன். ஆனா அவன் விவாகம் பண்ணி வந்திருக்கிற அந்த யேசபேல் எப்படிப்பட்டவள் அப்படின்னா, அவ ஒரு விக்கிரக வழிபாட்டுக்காரி, உலக வழிபாட்டுக்காரி, விக்கிரகங்களை தெய்வமாய் வழிபடுகிற ஒரு ஆளை இந்த ஆகாப் என்ன பண்ணிட்டாரு?
விக்கிரக பலி திருமணம் பண்ண
திருமணம் செய்ததுனால அவள் ராணியாய் வந்ததற்கு பின்பதாக இந்த ராஜாவை மட்டுப்படுத்தி இவனோடு கூட பேசி இவனுடைய இருதயத்தை வழிவிலக பண்ணி அந்த இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளே விக்கிரகங்களை எல்லாம் கொண்டு வந்து, விக்கிரக தோப்புகளை கொண்டு வந்து, கோவில்களை கொண்டு வந்து, பூசாரிகளை கொண்டு வந்து, குறி சொல்றவங்களை கொண்டு வந்து அந்த தேசம் முழுவதையும் நிரப்பி இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு வழிவிலகி இந்த விக்கிரகங்களை சேவிக்கும்படியான சூழ்நிலைக்கு நேராய் தள்ளப்பட்டார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாத்தீங்களா? சோத்திரம். புறஜாதிகளோடு சம்பந்தம் கலந்ததுனால ஒரு நாடே தீட்டுப்பட்டுருச்சு. ஒரு நாடு என்ன பண்ணிருச்சு?
தீட்டுப்பட்டு
தீட்டுப்பட்டுருச்சு. அதனால தேவன் கோபம் கொண்டு தம்முடைய தாசனாகிய எலியாவை அனுப்புகிறார். எலியாவை அனுப்பி சொல்றாரு, ஆமை சோத்திரம், என் தேசத்திற்குள்ள விக்கிரகங்களை என்ன பண்ணியாச்சு? கொண்டு வந்து விக்கிரகங்கள் தெய்வம் என்று சேவிப்பாயானால் இனி வானத்திலிருந்து மழை என்ன பண்ணாது?
வராது
பொழியாது. மூன்றரை ஆண்டுகள் என்ன பண்ணாது?
மழை
ஒரு சொட்டு தண்ணி என்ன பண்ணாது? இறங்காது அப்படின்னு சொல்லி எலியா மூலியமா என்ன பண்ணியாச்சு? கர்த்தருடைய வார்த்தையை சொல்லிட்டு போயாச்சு. சொல்லிட்டு போனதான் சரி, மூன்றரை வருடமாய் தண்ணி இல்லாம ஆடு மாடு மிருக ஜீவ ராசி மனித குலம் எல்லாம் மாண்டு மடியுது.
இவங்க தண்ணிக்காக என்ன பண்றாங்க? சோத்திரம் ராஜா முதற்கொண்டு என்ன பண்றார்? சோத்திரம் குதிரை போ குதிரையில போனா குதிரை புல்லு சாப்பிடணும்ல, புல்லு விளையணும்னா என்ன பண்ணணும்? தண்ணி வேணும்ல. ஆமை சோத்திரம் தண்ணி இல்லாதனால புல்லு முதற்கொண்டு முளைக்கல. அந்த ம- கழுதைக்கு சோத்திரம் அந்த ஆ, குதிரைக்கு புல்லு கிடைக்குமான ராஜா முதற்கொண்டு புல்லை தேடி என்ன பண்றாரு? அலைகிறார். பயங்கர கோபம் எலியா மேல. இந்த எலியா சொன்ன தீர்க்க தரிசனத்தினால தேசத்துல என்ன பண்ண போச்சு? மழை இல்லாமல் போயிருச்சு. அந்த மனுஷனை மட்டும் பார்த்தேன் கொலை பண்ணாம விட மாட்டேன்னு கொலை வெறியோடு இருக்கிறான். யாரு? ஆகாப், அந்த தேசத்தின் ராஜா. தேசத்தின் ராணி யேசபேல் அவள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தமாய் தேசம் பஞ்சத்திற்குள்ளே போகுது. முழு தேசத்திற்குள்ளே விக்கிரகங்களை கொண்டு வந்து நிரப்பிட்டான். கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது ஆமை சோத்திரம் பாகால் தீர்க்கதரிசிகள், பூசாரிகள், ஆமை சோத்திரம் குறி சொல்றவங்க கிடக்குறாங்க. இப்ப என்ன பண்ணுது அப்படின்னா, ரா- இப்ப வந்து மூன்றரை வருடம் கழிச்சு வந்து சோத்திரம் இந்த ஆகபா ஆகாபுக்கு முன்னால சோத்திரம் எலியா தீர்க்கதரிசி வந்து நிக்கிறான். நின்னு சோத்திரம் நீ ஒழுங்கா தேவனை சே சேவிச்சிருந்தா இந்த தீமை இந்த தேசத்திற்கு என்ன பண்ணி இருக்காது, வந்திருக்காது.
வந்திருக்க
அவ சொன்னாங்கிறதுக்காக நீ விக்கிரகங்களை என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாய், சேவித்துக் கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி ஆமை சோத்திரம் நம்ம ஆராதிக்கிற தேவன் தான் தேவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்ன பண்ணுகிறான் எலியா வந்து முன்னால நிற்கும் போது அவன் சொல்றான், சோத்திரம் உன்னால இந்த தேசம் என்ன ஆகி போச்சு, பாழாய் போச்சு. அதை தான் பதினேழாவது வசனத்துல வாசிச்சோம். ஆனா அதற்கு எலியா சொல்றான், என்னால அல்ல உன்னாலதான் என்ன பண்ணிருச்சு, இந்த தேசம் பாழாய் போயிருச்சு. யேசபேல் சொன்ன வார்த்தைகளை கேட்டு தேசத்தை தீட்டுப்படுத்தும்படியான விக்கிரகங்களை என்ன பண்ணிட்ட, கொண்டு வந்து தேசத்துல நிரப்பி ஆமை சோத்திர இந்த ஜனங்களும் அந்த விக்கிரக வழிபாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, கடந்து போயிட்டாங்க. எது தெய்வம்னு தெரியல. சோத்திரம் அந்த அளவுக்கு ஜனங்களுடைய இருதயமும் மாற்றப்பட்டது. இதனால் தேவன் கோபம் கொண்டு தேசத்தை அழிக்கும்படியாய் தேசத்திற்குள்ளே பஞ்சத்தை என்ன பண்ணியிருக்கிறார், கட்டளையிட்டிருக்கிறார். ஒன்னாலதான் இந்த தேசம் என்ன ஆயிருச்சு, நஷ்டப்பட்டுருச்சு. இப்ப வேணா யார் தெய்வம்னு பார்ப்போமா? ஒரு சவால் வைக்கிறான் அந்த எலியா தீர்க்கதரிசி. என்ன சொல்றாருன்னா, உன்கிட்ட இருக்கு பாத்தியா சோத்திரம், உன் மனைவி கூட்டி கொண்டு வந்திருக்கிறார் சோத்திரம் நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள், ஆமை சோத்திரம் பாகாலை சேவிக்கிற பூசாரிகள், ஆமை சோத்திரம் அந்த குறி சொல்றவர்கள், ஆமை சோத்திரம் இன்னும் அவளோடு கூட பந்தியில சாப்பிடுகிற நானூறு பேர் இருக்கிறார். சோத்திரம் நானூறு பேர் இருக்கிறாங்க. அந்த நானூறையும் கூட்டிக்க, இந்த நானூத்தி ஐம்பதையும் கூட்டிக்க, எண்ணூத்தி ஐம்பதையும் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுகிறான், சவால் விடுகிறான். சவாலை கேட்டு அந்த கர்மேல் பர்வதத்திற்கு அந்த ராஜா ஆமை சோத்திரம் அவங்களுடைய மனைவியுடைய பூஜாரிகளையும் ஆமை சோத்திரம் குறி சொல்றவங்களையும் திரளாய் ஆமை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறான். கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது பேர். ஒத்த மனுஷனா கர்த்தருடைய ஊழியக்காரன் நிற்கிறான் எலியா. தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்?
ஆ ஆ அப்ப அந்த நாட்டு மக்களை பார்த்து எலியா கேட்கிறாரு, எந்த மட்டும் இரண்டு மனதோடு கூட நீங்க குந்தி குந்தி நடப்பீங்க?
கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் அவனை அவனை பின்பற்றுங்கள் என்றான்.
கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் என்ன பண்ணுங்கள்? பாகாலை அவனை பின்பற்றுங்கள் என்று சொல்லி எலியா அந்த நாட்டு மக்கள் இஸ்ரவேல் மக்களிடத்துல பேசுகிறார். ஏன்னா மக்களுக்கு எது தெய்வம்னே பார்க்கிறதெல்லாம் தெய்வங்கிற நம்பிக்கைக்குள்ள கடந்து போயிட்டான். அதனால எலியா பலத்த சத்தத்தோடு சொல்லுகிறான், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் யாரை பின்பற்று?
பாகாலை பின்பற்று.
பாகாலை பின்பற்று. எப்படி இரண்டு மனதோடு ஆமே சோத்திரம், பாகாலையும் கும்பிட்டுக்கிற, கர்த்தரையும் கும்பிட்டுக்கிற, இயேசுன்னு சொல்ற, விக்கிரகத்தையும் கும்பிடுற, இப்படி எல்லாத்தையும் தெய்வம் தெய்வம் சொல்லிட்டு போறியே, எந்த மட்டும் இரண்டு மனதுடையவர்களாய் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று ஆமே சோத்திரம் எலியா தீர்க்கதரிசி அந்த ஜனங்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு அப்படிதான் உலக மக்கள் அவங்களுக்கு முன்னாலே எதை சாமின்னு சொன்னாலும் விழுந்து எந்திரிச்சிட்டு போயிருவாங்க. இயேசு கடவுளா? ஆமா கடவுள். சோத்திரம். அப்புறம் இன்னொன்னு சொன்னா அதுவும் கடவுள் தான். சோத்திரம். இப்படி எல்லாத்தையும் கடவுள் என்ன பண்ணுவாங்க? நம்புவாங்க. ஆதி நாட்கள்ல இயற்கையை கடவுளா என்ன பண்ணாங்க? வழிபட்டாங்க. எதனாலே பாதிப்பு வருதோ அதையெல்லாம் தெய்வம்னு என்ன பண்ணாங்க? நம்புற இடத்துக்கு நிறைய கடந்து போனாங்க. ஒரு நெருப்பு பற்றி பிடிச்சு ஆமை சோத்திரம் தீப்பந்தமா காடு பற்றி எரியிற போல எரிஞ்சு அதுல பத்து பேர் செத்து போனான்னு வச்சுக்கோங்களேன், உடனே சோத்திரம் அதை பகவானா மாத்திடுவாங்க, அக்னி பகவான். உடனே காற்று பலத்த சுழல் காற்று வந்து அப்படி சோத்திரம் கஜா புயல் போல தூக்கி வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே காற்று பகவான் அப்படின்னு சொல்லிடுவான். இப்படி சோத்திரம் எதனால தீமை வருகிறதோ, எதனாலே பாதிக்கப்படுறாங்களோ, எதனாலே அழிக்கப்படுறாங்களோ அதையெல்லாம் பகவான் என்று சொல்லி ஆமை சோத்திரம் அதையெல்லாம் அப்படிப்பட்ட வழிபாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க? கடந்து போயிட்டாங்க. கண்டதெல்லாம் தெய்வம், பார்த்ததெல்லாம் தெய்வம். சூரியனை பார்த்தா அது ஒரு தெய்வம், மிருகத்தை பார்த்தா தெய்வம், பாம்பை பார்த்தா தெய்வம், மாட்டை பார்த்தா தெய்வம், கழுதையை பார்த்தா தெய்வம். ஆமை சோத்திரம் கண்டதெல்லாம் தெய்வம். இந்த இடத்துக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க? மெய் தெய்வ மெய் தெய்வத்தை வழிபட்டவங்க, யெகோவா தேவனை கர்த்தரை வழிபட்டவங்க.
வழிவிலகி
ஆனா அந்த தேசத்தின் ராணி சோத்திரம் அந்த தேசத்திற்குள்ள விக்கிரக ஆராதனையை கொண்டு வந்தோடனே சோத்திரம் இதை பார்த்து ஜனங்களை என்ன பண்ணிட்டாங்க? வழி விலகிட்டாங்க.
வழிவிலகிட்டார்.
அந்த ஜனங்களுக்கு பலமா எலியா தொனிக்கிறான், கர்த்தர் தான் தெய்வம் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆமை சோத்திரம் கர்த்தரை தான் சேவிக்கணும்.
அல்லேலூயா.
போட்டு இதையும் அதையும் போட்டு என்ன பண்ணாதீங்க, குழப்பாதீங்க. சோத்திரம் கர்த்தர் தெய்வம்னா ஒழுங்கா கர்த்தரை வழிபடு, இல்ல பாகால் தெய்வம்னா பாகால வழிபடு, ரெண்டையும் போட்டு என்ன பண்ணாத, வழிபடாத அப்படின்னு சொல்லி என்ன பண்றார் எலியா பேசுகிறார். தொடர்ந்து வாசிங்க.
அப் ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
ஆ ஜனங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, பேதைகளா இருக்கு.
இன்னைக்கு ஜனங்களுக்கு சோதர உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஆனா உலக மக்களுக்கு என்ன பண்ணல, எது மெய்யான தெய்வம்னு தெரியல.
தெரியல தெரியல.
எதை சொன்னாலும் நம்புவாங்க, எதை சொன்னாலும். அதனால அந்த ஜனங்கள் ஒன்றுமே பேசாம என்ன பண்றாங்க, அமைதியா இருக்கிறாங்க. ஆ, தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு வாசிங்க.
அப் அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்று ஐம்பது பேர்.
ஆ ம் அப்ப சொல்ற சவால் விடுகிறான், எப்பா கர்த்தருடைய ஊழியக்காரன் நான் ஒத்தாள் நிக்கிறேன், ரைட், ஒரு ஆள் நான் இந்த சைடு நிக்கிறேன், அந்த சைடு அந்த பாகாலுடைய பூசாரிகள் ஆமை தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேர் நிக்கிறாங்க, நானூத்தி ஐம்பது பேர் அங்கிட்டு நின்னுக்க அப்படின்னு சொல்றான். ஆ
இப் இப்போதும் இரண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும்.
ஆ ரெண்டு காளையை கொண்டு வரணும். ஒண்ணு என் கையில கொடுத்துருங்க, இன்னொரு காளையை நானூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்களே அவங்க கையில கொடுத்துருங்க. ரெண்டு காளையை கொண்டு வரணும். ஆ
ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு
ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு துண்டு சந்து சந்தான துண்டு தொண்டா அந்த காளையை வெட்டி அது மேல என்ன பண்ணக்கூடாது, நெருப்பு போடக்கூடாது.
அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல்
நெருப்பு போடாம
விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள்.
விறகுகள்லாம் அடுக்கி வச்சு அதன் மேல வெட்டுன அந்த மிருகத்தை அந்த காளையை வச்சிடணும்.
நான் மற்ற காளையை அப்படியே செய்து
நானும் ஒரு எனக்கு ஒரு காளை இருக்கு பாத்தீங்களா, நானும் அந்த காளையை என்ன பண்ணுவேன், வெட்டி விறகு அடுக்கி அது மேல என்ன பண்ணிடுவேன், நெருப்பு போடாம வச்சிருவேன்.
நெருப்பு நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன்.
ஆ
நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள்.
இந்த நானூத்தி ஐம்பது பேர் பிளஸ் நானூறு மொத்தம் எண்ணூத்தி ஐம்பது பேர் நிக்கிறாங்க. இந்த எண்ணூத்தி ஐம்பது பேரும் உங்க தெய்வத்தை கூப்பிடுங்க.
நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன்.
நான் வந்து கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுறேன்.
அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான்.
அப்பொழுது வானத்திலேருந்து அக்கினி வரணும். எங்கேருந்து வரணும்?
வானத்திலிருந்து.
நீயாத பத்த வைக்க கூடாது. வானத்திலேருந்து அக்கினி வந்து அந்த பலியை என்ன பண்ணணும், எரிச்சு சாம்பலாக்கணும். அப்படி வானத்திலேருந்து அக்கினியை கொண்டு வந்து எந்த பலிபீடத்தை எரிச்சு சாம்பலாக்குறதோ அந்த தெய்வமே தெய்வம் என்று சொல்லி என்ன பண்ணுகிறான், எலியா சவால் விடுகிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
புரியுதா நான் சொல்லுகிற காரியம்? அங்கிட்டு நானூத்தி ஐம்பது பிளஸ் நானூறு எண்ணூறு பேர் நிக்கிறாங்க பூஜாரிகள்.
எண்ணூத்தி ஐம்பது பேர்.
சோத்திரம். நீங்க என்ன பண்ணுங்க, சாரி எண்ணூத்தி ஐம்பது பேர், ஆமா, ஒரு காளையை தெரிஞ்சுக்கங்க, விறகுல வச்சிருங்க, அது மேல இந்த பலியை வச்சிருங்க. நீங்க எரிக்க கூடாது, நீங்க தெய்வத்தை நோக்கி கூப்பிடணும். தெய்வம் நீங்க கும்பிடுறது தெய்வம் உண்மையிலே தெய்வமானால் வானத்திலிருந்து நெருப்பு வந்து என்ன பண்ணணும், இந்த பலியை எரிச்சிடும்.
அதை பற்றி
எரிச்சிட்டா அப்ப தெய்வம்னு என்ன பண்ணிக்கலாம், நம்பலாம். ஆமா, அது போல நானே என்ன பண்றேன், ஒரு காளையை பலியிடுறேன்.
ஒரு காலை.
ஆண்டுடைய ஊழியக்காரனா ஒத்த மனுஷனா இருக்கிறேன். ஆமை சோத்திரம். அதை பலி துண்டு துண்டா வெட்டி விறகு மேல வைக்கிறேன். நானும் கர்த்தரை கூப்பிடுறேன். இப்ப எந்த பலியில ஆமை சோத்திரம் வானத்திலிருந்து அக்கினி வந்து என்ன பண்ணுது, இறங்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. தொடர்ந்து வாசிங்க.
அதுக்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள்.
ஆ, இப்ப ஜனங்களுக்கு அது என்ன ஆகி போச்சு, அப்பா இது நல்லது, ரைட், அவங்க கும்பிடட்டும், சாத்திரம் அக்கினி வந்துருச்சுன்னா அது தெய்வம்னு சொல்லலாம்.
நல்ல
இவர் கும்பிடட்டும், அக்கினி வந்துருச்சுன்னா இது தெய்வம், ரைட். ஜனங்களை என்ன பண்ணிட்டாங்க, இந்த சவாலை ஏற்றுக்கொண்டார்கள். ஆ ஆ
அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானதால் நீங்களே முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு
ஆ ஆ அப்ப ஊழியக்காரர் சொல்றாரு, எப்பா நீங்க ரொம்ப பேர் இருக்கிறீங்க, அதனால நீங்க முதல்ல அந்த வேலையை என்ன பண்ணுங்க, செய்யுங்க. ஆமா சோதரர், நீங்க முந்தி முதல் காரியமா ஒரு காலை எடுத்து அந்த வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஒரு காளையை தெரிந்து கொண்டு அதை ஆயத்தம் பண்ணி அதை ஆயத்தம் பண்ணி நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான்.
ம் ஆமா, நீங்க தெய்வம் தெய்வம் சொல்றீங்களாப்பா, நெருப்பு போடாம உங்க தெய்வத்தை என்ன பண்ணுங்க, இந்த நானூத்தி ஐம்பது பேரு பிளஸ் நானூறு எண்ணூத்தி ஐம்பது பேர் கூப்பிடுங்க.
கூப்பிடுங்கள். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள்.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ அப்ப அவங்க பாருங்க, அந்த காளையை எடுத்து வெட்டி துண்டு துண்டா வெட்டி விறகு மேல வச்சுட்டு காலையில இருந்து மதியானம் வரைக்கும் அந்த பாகாலுடைய தெய்வங்களுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க.
ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை
ஆனாலும் ஒரு சத்தமும் என்ன பண்ணல, பிறக்கல.
பிறக்கவில்லை. மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை.
ஒரு பதிலும் மறு உத்தரவும் கொடுப்பாரும் இல்லை.
அவர்கள் கட்டின பலிபீடத்துக்கு எதிரே குதித்து ஆடினார்கள்.
ஆ ஆமா, பயங்கரமா குதித்து என்ன பண்றாங்க? ஆமா சோத்திரம், பயங்கர ஒரு ஆட்டத்தை போடுறாங்க.
ஆடினார்
சோத்திரம், நடனம் ஆடுறாங்க தெய்வத்துக்கு முன்னாலேன்னு சொல்லி. ஆமை சோத்திரம், எப்படியாவது ஆடி பார்க்கிறாங்க, குதிச்சு பார்க்கிறாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எண்ணூத்தி ஐம்பது பேர் அந்த பாகால் தெய்வங்களுடைய பேரை சொல்லி என்ன பண்ணிட்டே இருக்கிறாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
கூப்பிட்டு கொண்டு
அக்கினியை இறக்கும், அக்கினியை இறக்கும்னு சொல்லி.
மத்தியான வேளையிலே எலியா அவர்களை பரியாசம் பண்ணி
ஆ மதியம் ஆயிருச்சு, என்னப்பா காலையிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியே, இன்னும் உன் தெய்வம் பதில் கொடுக்கலையா? மத்தியான வேலையில பரியாசம் பண்றார். எப்படி பரியாசம் பண்றாரு பாருங்க.
உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள்,
ஆஹ் எப்பா இப்ப போடுற சத்தம் பத்தாது, இன்னும் சத்தமா கூப்பிடு.
அவன் தேவனாமே,
ஆஹ் நீ சொல்றது தெய்வம்னு சொல்றீல, கூப்பிடு.
அவன் தியானத்தில் இருப்பான்,
ஆமா சோத்திரம், நீ சொல்ற தெய்வம் ஒருவேளை தியானத்துல இருக்கும், உன் சத்தம் கேட்காம இருக்கும், அதனால இன்னும் சத்தமா கூப்பிடு.
அல்லது அலுவலாய் இருப்பான்,
ஏதாவது ஒரு பிசினஸ் வேலையா என்ன பண்ணியிருப்பான், போயிருப்பான், அதனால கூப்பிடு சத்தமா.
அல்லது பிரயாணம் போயிருப்பான்,
ஆமா, எங்கேயாவது போக்குவரத்தா இருந்திருக்கும், சோ அதனால நீ இன்னும் சத்தமா கூப்பிடு.
அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான்.
ஒருவேளை தூங்குனாலும் தூங்குவான் ஐயா, உன் சத்தம் காதுல கேட்காம இருக்கும், அதனால இன்னும் சத்தமா கூப்பிடு.
அவனை எழுப்ப வேண்டியதாக்கும் என்றான்.
அதனால அவனை எழுப்ப வேண்டியதா இருக்கும், அதனால சத்தமா கூப்பிடு.
அவர்கள் உர சத்த உரத்த சத்தமாய்
அவர்கள் பாருங்க இப்போ ரொம்ப உரத்த சத்தமா என்ன பண்றாங்க, கூப்பிட்டு
கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே ரத்தம் தங்கள் மேல் வடியும் மட்டும்
பாருங்க, ரத்தம் தங்கள் மேல் வடியும் மட்டும் கத்தியால் ஈட்டியால் தங்களை என்ன பண்றாங்க, ரத்த பலிகளை கொடுக்கறாங்க.
கத்திகளாலும் ஈட்டிகளாலும் கீறி கொண்டார்கள்.
மனுஷ ரத்தத்தை கொடுக்கறாங்க. மிருக ரத்தத்தை தான் கொடுத்து பார்த்தோம், பிளவா காலையிலிருந்து மதியானம் வரைக்கும் கூப்பிட்டு பார்த்தோம், இன்னும் பதில் வரல. ரைட், நம்முடைய ரத்தத்தையாவது என்ன பண்ணுவோம், பலியா கொடுப்போம், அப்படியாவது நம்ம கூப்பிடுற தெய்வம் வந்து பதில் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணூத்தி ஐம்பது பேரும் சரீரத்தை என்ன பண்றாங்க, கீறி ரத்தத்தை என்ன பண்றாங்க, பலியாய் கொடுக்கறாங்க.
கொடுத்து கீறி வடிய. மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரமட்டாக சந்த சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
மத்தியான வேளை சென்ற போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க முறையில கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சாயங்காலம் ஆகி போச்சு.
ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை.
ஒரு சத்தம், ம்
மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை.
கவனிப்பாரும் இல்லை. எண்ணூத்தி ஐம்பது பேர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கத்தி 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 பாட்டு பாடு குதிச்சு ஆட்டம் போட்டு ஆமை ரத்தத்தை வடிய விட்டு சோர்ந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இனி ஒண்ணு பதிலே என்ன பண்ணல, வரல.
கடந்து வரல.
இப்ப அடுத்து என்ன நடக்குது பாருங்க.
அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி,
ஆ இப்ப எல்லா ஜனங்களும் அந்த தேசத்தின் மக்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இந்த சம்பவங்களை பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. ஆ இப்ப அவர் சொல்றாரு, எப்பா எல்லாம் பார்த்தீல சாயங்காலம் ஆகி போச்சு, இனி இரவாகி போயிரும், இது வரைக்கும் அது பதில் உத்தரவு கொடுக்கல.
என் கிட்டே வாருங்கள் என்றான்.
இப்ப எல்லாரும் என்கிட்ட வாங்க, எல்லாரும் எங்க வாங்க?
என் கிட்டே வாருங்கள்.
என் கிட்டே வாருங்கள்.
சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு,
ம் ஆமா, அப்ப தகர்க்கப்பட்ட ஒரு பலிபீடம், ஒரு பலிபீடம் இருக்கு. அந்த பலிபீடத்தை தகர தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு
உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே பனிரெண்டு கற்களை எடுத்து அந்த கற்களாலே கர்த்தருடைய நாமத்துக்கென்று ஒரு பலிபீடத்தையும் கட்டி, பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை உண்டாக்கி.
சொல்லி ஆ ஆ ஆ ம் ம் ஆ இது ஒவ்வொன்றுக்கும் ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. ஆமை சோதர, பனிரெண்டு கற்கள்ங்கிறது அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்துல நடக்கிற ஒரு அனுபவமா இருக்கணும்.
உபதேசம்
அடுத்து சொல்லுகிறான், என் கிட்டே வாருங்கள். அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ இடத்துல கிட்டே நம்ம வருகிற ஒரு அனுபவமா இருக்கணும். அப்போதுதான் தேவனுடைய அக்கினி இறங்கும், நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும்.
நடக்கும்.
அதைத் தொடர்ந்து பன்னிரண்டு அப்போஸ்தலர்கள், அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது இரண்டு படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்காலை என்ன பண்ணணுமா? அந்த பலிபீடத்தை சுத்தி ரெண்டு படி விதை விதைக்கிற அளவுக்கு ஒரு வாய்க்காலை என்ன பண்ணு?
உண்டாக்கி உண்டாக்கி
ஆமா, அந்த இரண்டு படிங்கிறது பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும்.
உண்டாக்கி புதிய
விதைங்கிறது கர்த்தருடைய வசனமாய் இருக்கிறது. இதை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? உட்கொள்ளுகிறவர்களாய், அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய், அதை கை கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா,
வாய்க்கால்ல தண்ணீர் போய்கிறது போல ஆமே ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய அந்த அபிஷேக நதி நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? பாய்ந்து வர வேண்டியதா இருக்கு. இந்த அனுபவத்திற்குள்ள ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஆமே ஸ்தோத்திர, கர்த்தரை நம்புகிறவங்க கடந்து போகும்போது அவங்க வாழ்க்கையில தேவனுடைய அக்கினி வெளிப்பட்டு அவங்க வாழ்க்கை அற்புதமாய் மாறுகிறதா இருக்கும். அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
அல்லேலூயா. விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து
ம் அப்ப விறகுல அடுக்கி ஒரு காலையை சந்து சந்தா வெட்டி அது மேல அடுக்கி வச்சு
விறகுகளின் மேல் வைத்தான். விறகுகளின் மேல் வைத்தான்.
விறகுகள் மேல் வைத்தான்.
பிற்பாடு அவன், நீங்கள் நாலு குடம் தண்ணீர் கொண்டு வந்து சர்வாங்க தகன பலியின் மேலும் விறகுகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றான்.
பிற்பாடாக ஆ ஆ ம் பாருங்க, சும்மாவே அது எரியாது. இப்ப அவன் என்ன சொல்றான்?
நாலு குடம் தண்ணீர்
எப்பா நாலு குடம் தண்ணியை ஊத்து அப்படின்னு சொல்றான். திருப்பி மீண்டும் இன்னொரு தடவை ஊத்து, மீண்டும் இன்னொரு தடவை ஊத்து, கிட்டத்தட்ட பன்னெண்டு குடம் தண்ணி என்ன பண்ணியாச்சு?
ஊத்தியாச்சு.
அந்த சோத்திரம் அந்த மாம்சத்தின் மீது, அந்த பலி மிருகத்தின் மீது ஊற்றப்பட்டிருக்கு. விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. அதுக்கு கீழே வாய்க்கால் இருக்கு. அந்த வாய்க்கால்ல தண்ணி நிறைஞ்சு நிக்குது.
இதை பத்த வைக்க முடியுமா? இதை எரி எரிக்க முடியுமா? நீ நெருப்பு போட்டு எரிச்சா கூட என்ன பண்ண முடியாது, எரிக்க முடியாது.
எரியாது.
அப்ப இந்த நிலவரத்துல கொண்டு வந்ததற்கு பின்பதாக முப்பத்தி அஞ்சுல இருந்து வாசிங்க.
அப்பொழுது தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது, வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான்.
ஆ அப்ப வாய்க்கால் முழுவதும் தண்ணீரால் என்ன ஆயிருச்சு?
நிரப் அந்திபலி செலுத்தும் நேரத்திலே தீ தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும்
நிரம்பிருச்சு. ஆ அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து, கர்த்தாவே, அவன் சொல்லுகிறான் அந்த தேவ மனிதன், நீர் ஆபிரகாமுடைய தேவன், நீர் ஈசாக்கின் தேவன், நீர் யாக்கோபின் தேவன், நீர் இந்த இஸ்ரவேலின் இஸ்ரவேலருக்கு நீர் தேவன் என்பதை
தேவன் என்றும் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும்
நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும்,
நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும்
நான் சுயமா இதெல்லாம் செய்யல, நீங்க சொன்னீங்க அதனாலதான் நான் செய்கிறேங்கிறதை இன்றைக்கு இவர்கள் விளங்க பண்ணும்படி, இவர்கள் அறியும்படிக்கு, கர்த்தாவே நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும்
இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
என்றும் ஆ என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
அப்
அல்லேலூயா. ஆ சோத்திரம். ஆண்டவரே, என்னுடைய ஜெபத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்? பதில் கொடுக்கணும்.
பதில் கொடுக்க
நீங்க தெய்வங்கிறதை ஆமை இந்த ஜனங்கள் என்ன பண்ணணும்?
அறியும்.
அறிய வேண்டும் என்று சொல்லி, நீர் ஒருவர் தான் தேவன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்பதை இந்த ஜனங்கள் என்ன பண்ணணும்? அறிய வேண்டும் என்று சொல்லி அக்கினி இறங்கட்டும் என்று கேட்டருளும் என்று சொல்லுகிறான். ஆ.
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து
அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து, கர்த்தர் எங்க இருக்கிறார்?
அக்கினி இறங்கி,
வானத்துல இருக்கிறார். ஆமை சோத்திரம். பரலோகத்தில் இருக்கிறார். வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று சொல்லப்பட்டது.
அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பற்றி வாய்க்கால் நக்கி போட்டது.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இவர் கூப்பிட்ட அடுத்த நொடி பொழுதே வானத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி அந்த மாம்சத்தை பட்சித்து, அந்த விறகுகளை பட்சித்து, அந்த கற்களை பட்சித்து, அந்த தண்ணீரை பட்சித்து எல்லாவற்றையும் என்ன பண்ணுது? அந்த அக்கினி நக்கி போட்டது.
நக்கி போட்டது.
தொடர்ந்து வாசிங்க.
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?
அல்லேலூயா.
நாம் ஆராதிக்கிற தேவனே தேவன், வானத்திலிருந்து அக்கினியை அனுப்புகிறவர், ஆமே சோத்திர அற்புதத்தை நிகழ்த்தி காண்பிக்கிறவர், பாகால்களுக்கு மத்தியிலே விக்கிரகங்களுக்கு மத்தியிலே இஸ்ரவேலின் தேவனே தேவன் என்று சொல்லி எலியா நிரூபித்ததை போல இந்த நாட்களிலும் அவர் நிரூபிக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு கடந்த காலங்கள் முழுவதும் இயேசு தெய்வம்னு சொல்லி கடந்து போனோம். ஆனா இனி வருகிற நாட்களில் எலியாவை போல கர்த்தர் தெய்வம் என்று நிரூபித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாய் கர்த்தர் திருச்சபையையும் நம்மளையும் ஆமென் ஒவ்வொருவரையும் அவ்வண்ணமாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த போகிறார். அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் இந்த ஊழியத்தின் காரியங்களை குறித்து சொன்ன ஒரு பகுதியில இதுவும் ஒன்று. இனி வருகிற நாட்கள்ல கர்த்தர் தெய்வம்னு சொல்ல போகிறதில்ல, கர்த்தர் தெய்வங்கிறதை நிரூபிக்க போகிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
நிரூபி. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்முடைய சபையை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களிலே இதுவும் ஒன்று.
அல்லேலூயா.
தேவனுடைய நல்ல நாம மகிமைப்படட்டும். இவ்வளவு காலம் கர்த்தர் தெய்வம்னு வாயால சொல்லி கடந்து போனோம். இனி வருகிற நாட்கள்ல கிரியைகளிலே கர்த்தர் தம்முடைய வல்லமை என்ன பண்ணுவார்? விளங்க பண்ணுவார்.
வெளிப்படுத்துவார்.
அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், கிரகிக்கத்தக்கதான காரியங்கள் நடக்கும். விக்கிரகங்கள் செய்ய முடியாத, விக்கிரகங்களால் நடப்பிக்க முடியாத பலத்த பெரிய காரியங்களை இரட்சகர் இயேசு செய்து அவரே தேவன் என்பதை இந்த பட்டணத்திற்கு சகல ஜனங்களுக்கும் அவர் விளங்க பண்ண போகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நிச்சயமாய் இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலும் செய்வார்.
ஆமென்.
ஆமை சோத்திரம். நம்முடைய பட்டணத்திலே செய்து காண்ப செய்து காண்பிப்பார். இஸ்ரவேல் தேசத்திலே செய்து காண்பித்தார். இஸ்ரவேல் தேசத்திலே செய்து கா- இதை கண்ட ஜனங்கள் எல்லாரும் சொன்னாங்க, பாகால் அல்ல தெய்வம், விக்கிரகங்கள் அல்ல தெய்வம், உலக தெய்வங்கள் அல்ல தெய்வம், கர்த்தரே தெய்வம், இயேசுவே தெய்வம் என்று சொல்லி அந்த ஜனங்கள் அந்த தேசம் முழுவதும் இரட்சகருடைய நாமத்தை உயர்த்தினார்கள்.
செய்து காண்பித்தார். கர்த்தரே தெய்வம். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பின்னால வாசிக்கும் போது அந்த பாகால் சேவித்த அந்த பூசாரிகள் எல்லாரும் கொலை செய்யப்பட்டார்கள். எல்லா குறி சொல்றவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த தேசத்தின் விக்கிரக தோப்புகள் எல்லாம் அழிக்கப்பட்டது.
அளிக்க.
ஆமை சோத்திரம். தேசம் கர்த்தருடையதாய் மாறினது.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை இந்த காலத்திலே கர்த்தர் என்ன பண்ண போகிறார்?
செய்ய போகிறார்.
நம்முடைய கண்கள் நம்முடைய காலத்திலே காணும்படியாய் எலியாவின் நாட்களில் எப்படி தெய்வம் செய்தாரோ அதுபோல நம்முடைய காலத்திலே நம்முடைய கண்கள் காணத்தக்கதாய் தெய்வம் கிரியை செய்து சகல ஜனங்களும் இரட்சகரை தொழுது கொள்ள முடியாய், ஜெபமலையில வந்து தேவனை பற்றி கொள்ள முடியாய் அவருடைய மகத்துவத்தை அவர் விளங்க பண்ண போகிறவராய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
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 கண்களை மூடுவோம், முழங்கால் மண்டியிடுவோம், தேவனை நோக்கி பார்ப்போம்.